தமிழ்நாட்டில் இப்போ எட்டா கனியாக இருக்கிறது தங்கம் மட்டும் இல்லை, ஏழைகளோட சந்தோஷம், நம்பிக்கை இது எல்லாமும் தான். தங்கம் விலை ஏறுது, தாலிக்கு கூட தங்கம் வாங்க முடியலன்னு அரியலூர்ல மக்கள் வீதியில நின்னு கதறாங்க.
சாவரதா நாட்டில் இந்த மச்ச கொம்பை வளர்த்துட்டு அலைய வேண்டியதாக இருக்குது. நாங்களாம் கவரிங் கூட வழி இல்லாத நிற்கிறோம். பொண்ணுங்கெல்லாம் எப்படி கட்டி கொடுக்கறது?
இத்தனை வருஷமா எத்தனையோ இல்லாதவங்க நிம்மதியா கல்யாணம் நடத்த நமக்காக இருந்த ஒரு திட்டம் தான் தாலிக்கு தங்கம். 2011 இந்த திட்டத்தை முதல்ல அம்மா கொண்டு வந்தாங்க. அந்த வழியையே எடப்பாடி கே பழனிசாமி 8 கிராம் 22 கேரட் தங்க நாணயம் மற்றும் திருமண உதவி தொகைன்னு நேரா பெண்கள் கையிலேயே சேரும் மாதிரி அதை சிறப்பா பண்ணாரு. இதன் மூலமா குறைஞ்சது 6,67,000 ஏழை குடும்பங்களோட பெண்கள் பயனடைஞ்சாங்க. இதுக்காக எடப்பாடியார் அரசு செலவு பண்ணது 622 கோடி ரூபாய். திருமண உதவித்தொகைக்கு சுமார் 1826 கோடி ரூபாய். இந்த திட்டம் வெறும் கல்யாணத்துக்கான திட்டமா மட்டுமே இல்லாம பெண்களோட குறைந்தபட்ச கல்வியை உறுதி செய்யற திட்டமா இருந்துச்சு. கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி பயன்பெறலாம்னு இருந்துச்சு. அதனால பெண்களும் மேற்படிப்புல ஆர்வம் காட்டினாங்க. இன்னைக்கு அந்த திட்டம் முடங்கிடுச்சு. தாலி செய்ய தங்கம் வாங்கறதுக்கு பதிலா தாலிக்கு தங்கம் தந்த அந்த பொற்காலத்தை அம்மா ஆரம்பிச்சதை எடப்பாடியார் தொடர வைத்ததை திரும்ப கொண்டு வரணும். முடிவு உங்க கையில, யோசிங்க.